அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகி அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ராகி மாவு, அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து சின்ன வெங்காயம் இல்லைனா பெரிய வெங்காயம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது கூடயே நீங்கள் வந்து முருங்கை இலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்து இதை பிசைஞ்சு வச்சிடலாம். தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம்னா வந்து தோசை மாவு பதத்தில் ஆயிரும். இந்த அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா நம்ம வந்து பவுடராக இருக்கும்போதே போட்டோம் அப்படின்னா உள்ளெல்லாம் வந்து மாவு மாவாக பூந்து நின்றுக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ வந்து ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அதில் நல்லா ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா தோசை மாதிரியே கையில் வச்சு அமுத்தி நல்லா பரப்பி விட்டுடலாம். நம்ம வடை மாதிரி வந்து ஆயிலில் போட்டு எடுக்கிறத விட இந்த மாதிரி தோசைக்கல்லில் சேலோ ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் இதை நல்லா திருப்பி போட்டு பின்னாடி சைடும் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துடலாம். இது இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்டான ராகி அடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரெண்டு பக்கமும் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை வந்து ரீச் ஆகும். Thank you.